நீங்கள் கேட்க கேட்கவிருப்பது ஜூனியர் வெளி ஆகும் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி நாற்பத்தி ஏழு சுருக்கு வாக்கியத்தை சொன்னது யார் செய் அல்லது செத்துமடி என்ற புரட்சிகர பிரகடனத்தை செய்தது ஜார் ஆட்சியை புரட்சியால் வீழ்த்திய விளாதிமீர் இளையத்தில் அல்ல சீன தேசத்தில் அரசியல் பொருளாதாரத்துடன் இணைந்து பண்பாட்டு புரட்சியை பாடிஸ்டா அரசாங்கத்தை தனது நண்பன் சேர்ந்து வீழ்த்தி காலமாக அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அல்ல வீட்டு சிறையை விட்டு வெளியேறி நாட்டை விட்டே பறந்து போய் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக வெளிநாட்டில் படையை உருவாக்கி டெல்லி செலோ என்று சொல்லும் வரை ரகசியம் காத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னது அல்ல டெல்லி நாடாளுமன்ற கட்டிடத்தில் குண்டு போட்டு நாட்டையே நடுங்க வைத்த மாவீரன் பகத்சிங் என்றும் இந்த என்னதான் என்றும் இவர் பேச்சை காங்கிரஸ் பிரமுகர்களே கேட்பதில்லையே என்றும் கொச்சைப்படுத்தப்பட்ட எந்த சிறு உயிருக்கும் எதன் பொருட்டும் துன்பம் சூழ்ந்துவிடக் கூடாது என்று துடித்த காந்தி தான் சொன்னார் டூ ஆர் டை செய் அல்லது மடி என்று பம்பாயில் உள்ள கோவாலியா டாங் மைதானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் காந்தி இந்த பிரகடனத்தை செய்தார் ஆகஸ்ட் புரட்சி மைதானம் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது போர் பிரகடனம் போல காந்தி கர்ஜிக்கவில்லை தனது மெல்லிய கீச்சு குரலில் ஆனால் அழுத்தமாகச் சொன்னார் நான் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன் அது மிகவும் சுருக்கமானதுதான் அதை உங்கள் இதயத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் உங்களுடைய ஒவ்வொரு மூச்சும் அதை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று புதிர் போடுவது மாதிரி சொன்னார் சொன்னார் சொல்லிவிட்டு செத்துமடி இந்த சுருக்கமான தான் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு சுருக்கு கயிறாக அமைந்தது அதுவரை காந்தி சாத்வீகி உப்பு எடுப்பார் உண்ணாவிரதம் இருப்பார் தனிநபர் சத்தியாகிரகம் என்பார் பிரிட்டிஷ் அரசை கோபப்படுத்த கூடாது என்பார் சிறு கல்லறி நடந்தாலும் போராட்டத்தை நிறுத்தி விடுவார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நல்ல பிள்ளையாக கிரிப்ஸ் கேட்ட அடுத்த விமானத்தில் ஏறி நீங்கள் லண்டன் போய் விடுங்கள் என்றார் காந்தி கருகி போனது கிரிப்ஸின் முகம் இரண்டாம் உலக போரில் தனது ஏகாதிபத்திய பசிக்கு இந்திய ராணுவத்தையும் பயன்படுத்த இங்கிலாந்து துடித்த போது காந்தி தனது ஊன்றுகோலால் தடுத்தார் காந்தி மட்டுமே தடுத்தார் இந்த போரில் இங்கிலாந்துக்கு உதவி செய்யுங்கள் என்பதுதான் காலாவதியாக கொண்டிருக்கும் வங்கியில் இருந்து பின் தேதியிட்டு ஒரு செக் வந்தால் முட்டாள் மட்டும்தான் அடைவான் என்று கிண்டல் அடித்தார் காந்தி இந்த கிண்டலை அன்றைய காங்கிரஸ் தலைவர்களான மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஜவஹர்லால் நேரு ராஜாஜி போன்றவர்களை ரசிக்கவில்லை கிரிப்ஸ் திட்டத்தை ஏற்க வேண்டும் என்று இவர்கள் சொன்னார்கள் காந்தி சொன்னதுதான் சரியானது என்று சொன்னவர்கள் நேதாஜி லோகியா ஜெயப்பிரகாஷ் நாராயணன் ஆகியோர் காந்தியின் பேச்சை காங்கிரஸ் தலைவர்கள் நிராகரித்த போது காங்கிரசுக்கு வெளியே ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருந்தவர்கள் பக்கபலமாக இருந்தார்கள் என்பதே வரலாறு நாடு தழுவிய போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய நேரம் இது என்று நேதாஜியும் லோகியாவும் காந்தியை தூண்டினார்கள் இங்கிலாந்து போர் நெருக்கடியில் இருக்கும் போது இன்னொரு நெருக்கடியை நாம் தர வேண்டுமா என்ற தயக்கம் காந்திக்கு முதலில் இருந்தது பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சில் சொன்ன கருத்து காந்தியை கடும் கோபத்துக்குள்ளாக்கியது இன்னும் ஒரு தலைமுறை காலம் பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியா அனுபவம் பெற்றால்தான் இந்தியர்கள் சுதந்திரத்துக்கு தகுதி பெற முடியும் என்ற திமிரான வார்த்தைகளை சர்ச்சில் பயன்படுத்தினார் தனது தலைமுறை மட்டுமல்ல எதிர்கால தலைமுறையும் அடிமைத்தனமாகத்தான் இருக்க போகிறதா என்பதை உணர்ந்து இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற போராட்டத்தை அறிவித்தார் காந்தி லண்டனில் இருந்து வந்த நியூஸ் கிரானிக்கல் நிருபர் பிரிட்டிஷ் அரசு வெளியேறிவிட வேண்டும் என்கின்றீர்களே அப்படியானால் அதிகாரத்தை யாரிடம் ஒப்படைப்பது என்று கேட்டார் அது பற்றி உங்களுக்கு என்ன கவலை யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம் அப்படியே போய்விடுங்கள் என்று காந்தி படார் என்று பதிலளித்தார் காந்தி எத்தகைய மனோபாவத்தில் இருக்கிறார் என்பதை லண்டன் தலைமைக்கு சொன்னது இந்த பேட்டி நாடு தழுவிய போராட்டத்துக்கு காந்தி தயாராகிவிட்டார் வார்தாவில் கூடிய காங்கிரஸ் காரிய கமிட்டியில் அவர் சொன்ன சொன்னபோது நேருவும் ஆசாத்தும் இதனை ஆதரிக்கவில்லை நேரு என்னோடு சேர்ந்து போராட விரும்பவில்லை என்றால் அவர் இல்லாமலேயே என்னால் இதை நடத்த முடியும் என்று சொல்லிக் கொண்டார் காந்தி நேதாஜி அப்போது இந்தியாவில் இல்லையே என்ற வருத்தம் காந்திக்கு ஏற்பட்டது காந்திக்கு சர்தார் படேல் ராஜேந்திர பிரசாத் போன்றவர்கள் மட்டுமே துணையாக நின்றார்கள் காங்கிரஸ் சோசலிச கட்சியும் துணை நின்றது காங்கிரஸ் கட்சியில் போராட்ட குணம் குறைந்து பாராளுமன்ற மனோபாவம் வளர்ந்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றார் காந்தி அதுவரை நடந்த போராட்டங்களில் வித்தியாசமானதாக இது இருந்தது அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்க மறுப்பது என்ற அகிம்சை பாதை அரசாங்கத்தை செயலிழக்க செய்வது என்ற வன்முறை பாதையாக மாற ஆரம்பித்தது இதனை காந்தியும் கண்டுகொள்ளவில்லை நேரடியாக கலவரங்களில் வன்முறைகளில் மக்கள் ஈடுபடுவதை நாம் விரும்பவில்லை என்றாலும் முன்னெச்சரிக்கைகளையும் மீறி கலவரங்கள் நடந்துவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது என்று காந்தி செய்த அறிவிப்பு அரசாங்கத்தை வைத்தது காந்திக்கு கிடைத்த கிடைத்த ஆதரவும் அவரது வரவேற்பும் காங்கிரஸ் தலைவர்களை மனமாற்றம் செய்தது இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாய் காங்கிரஸ் மாநாட்டில் கொண்டு வர நேருவே ஒப்புக்கொண்டார் தீர்மானம் வாக்கெடுப்புக்கு வந்தபோது பதிமூன்று பேர் காங்கிரஸ் கட்சியிலேயே எதிர்த்து வாக்களித்தார்கள் என்பதுதான் கால கொடுமை உடனடியாக காந்தி நேரு படேல் ஆசாத் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் கைது செய்யப்பட்டார்கள் தலைவர்களே வெளியில் இல்லை ஆனால் அரசுக்கு எதிரான போராட்டம் எல்லா இடங்களிலும் நடந்தது ரயில் தண்டவாளங்கள் தகர்க்கப்பட்டன தபால் நிலையங்கள் தாக்கப்பட்டன தந்தி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது மக்கள் ஆங்காங்கே போராட்டம் நடத்தினார்கள் யாரும் எதுவும் செய்யலாம் மனித உயிருக்கு இழப்பு ஏற்படக்கூடாது என்று காங்கிரஸ் சார்பில் ரகசிய சுற்றறிக்கை உலவியது போராட்டம் முடிந்த பிறகு எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தின்படி ரயில் நிலையங்களும் தபால் நிலையங்களும் தாக்கப்பட்டன தந்தி தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது நூத்தி ஐம்பத்தி ஐந்து காவல் நிலையங்கள் அரசு அலுவலகங்கள் தகர்க்கப்பட்டன நாடு முழுவதும் சுமார் பத்தாயிரம் பேர் இறந்திருக்கலாம் என்று நேரு எழுதினார் ஐநூத்தி முப்பத்தி எட்டு இடங்களில் சூடு நடந்தது இன்னும் ஒரு தலைமுறை காலம் இந்தியர்கள் நம்மிடம் பாடம் படிக்க வேண்டும் என்று சொன்ன இங்கிலாந்து பிரதமர் ஜார்ஜ் சர்ச்சிலை மன்னர் அழைத்து வர சொன்னார் இந்த போராட்டத்தை நாங்கள் ஒடுக்கி விடுவோம் என்று சர்ச்சில் சொல்லுவார் என்று எதிர்பார்த்தார் மன்னர் இந்தியர்களிடம் ஆட்சியை ஒப்படைக்க தயாராக வேண்டியதுதான் என்று சர்ச்சில் சொன்னதும் ஜார்ஜ் அதிர்ச்சி அடைந்தார் இனி பேசியும் மயக்க முடியாது அடக்குமுறையாலும் வெல்ல முடியாது என்று பிரிட்டிஷார் நினைக்க காரணமான போராட்டம் தனித்தனி மனிதர்களால் இந்தியாவின் பல பகுதிகளில் நடந்தது இப்படித்தான் நடக்க முடியும் என்றும் காந்தி நினைத்தார் போராட்டத்துக்கு முன்பு காந்தியை சந்தித்த அமெரிக்க பத்திரிகையாளர் போராட்டத்தை நடத்த பலம் உங்களுக்கு இருக்கிறதா என்றார் காங்கிரஸ் கட்சி தான் அந்த அமைப்பு அது உதவவில்லை என்றால் என்னுடைய அமைப்பு இருக்கிறது நான் தான் அந்த அமைப்பு மனிதர்களுக்கு ஓர் அமைப்பு கிடைக்காவிட்டால் அந்த மனிதனே அமைப்பாகி விடுகிறான் என்றார் காந்தி அதுதான் அப்போது நடந்தது இப்போது நடப்பதும் அதுதான் நூறாண்டு காணாத மழையும் நூறாண்டு காணாத பிழையும் ஒரு சேர தமிழகத்தை தாக்கியபோது அரசாங்கம் செயல்படவில்லை பெரிய அமைப்புகள் கட்சிகள் தயாராகவில்லை தோல் கொடுத்தார்கள் தனிமனிதர்கள் தர்மபுரியில் இருந்து கிளம்பி வருகிறார் நியாஸ் அகமது தூக்கமே இல்லாமல் உழைத்தார் உமா மகேஸ்வரன் சென்னையை இணையத்தால் இணைக்கிறார் புதியவன் பாஷு திருப்பூர் கிருஷ்ணகுமார் தேவையானதை அனுப்புகிறார் கிருத்திகா ரமணி உதவிக்கு வருகிறார் போரூர் ஆட்டோ ஆட்டோ டிரைவர் டிரைவர் ஜான்சனும் மயிலாப்பூர் ஜீவாவும் உதவி செய்கிறார்கள் ஆபத்தான பகுதிக்கு போய் காப்பாற்றுகிறார் செய்தார்கள் சேவா பாரதி ஜீவானந்தமும் பசுபதியும் உணவு வழங்குகிறார்கள் வினீப் ஜெயினும் கௌரவ் ஜெயினும் வடசென்னையிலேயே வாழ்ந்தார் பேராசிரியர் நிரூபன் சுங்கஞ்சாவடிகளின் மூச்சை நிறுத்தினார் டெல்லி ஜாஜகான் விடுமுறை எடுத்துவிட்டு வந்துவிட்டார் மருத்துவர் செல்வ பிரபு கடலூர் உண்மைகளை சொன்னார்கள் வெற்றியும் அமரும் தனது வீடு மூழ்கிவிட்ட பிறகும் அடுத்தவர் குடும்பத்தை காப்பாற்ற துடித்தார் முடிச்சூர் அபிநயா இப்படி எத்தனை ராணுவங்கள் உருவானது மனிதர்களுக்கு ஓர் அமைப்பு கிடைக்காவிட்டால் அவரே அமைப்பாகி விடுகிறார் என்றார் காந்தி அவரின் கனவு நிறைவேற தொடங்கும் காலம் இது செய் அல்லது செத்துமடி என்பது அல்ல இன்றைய முழக்கம் செய் மடியும் வரை செய் என்பதே இயக்கம்